ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து ஹீரோவும் ஹீரோவோட தம்பியும் வந்து ரூமில் உட்காந்து பேசினே இருக்கும் போது ரூமுக்கு வெளியே வந்து அவங்க சித்தி வந்து ஒட்டு கேட்பாங்க. ஹீரோவோட சித்தி வந்து ஒட்டு கேட்டுனே இருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோவோட தம்பி வந்து சொல்லுவார், அண்ணா நீங்கள் எனக்கு அண்ணாவாக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். எனக்கு எனக்கு கல்யாணம் ஆகணுன்றதுக்கோசரம் நீங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டீங்க தெரியுமா? அதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி கடன் சே செய்ய போகிறேனே எனக்கு தெரியல. ஒரு அண்ணாவாக இருந்து எனக்கு இவ்வளோ வேலைகளை செய்யும் போது எனக்கு பார்க்கும் போது எனக்கு அப்பாவை பார்க்குற மாதிரி உங்களை பா டேய் அதெல்லாம் ஏன்டா இப்போ சொல்கிறேன்னும் போது அப்போ வந்து சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி இங்கே எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே போல் வந்து அந்த வீட்டில் வந்து அபி வந்து அவங்க அக்காவுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு. அண்ணா நம்ம வீட்டை பார்த்தா எனக்கே ஒரே சந்தேகமாக இருக்குது, உலகத்தில் வந்து ஒரு தம்பிக்கோசரம் ஒரு அண்ணா இவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்களான்னும் போது அங்கே காமிக்கும் போது அபியும் அவங்க அக்காவும் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களோ அதே போல் அபியும் அந்த வீட்டில் அவங்க அக்காவுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க. நிஜமாகவே நம்ம குடும்பத்தை பார்க்கும் போது காடு போட்ட கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன் போது விஜயோட சித்தி.